அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் முத்தப்பருவம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி அதாவது பதினொன்றாவது செய்யுள். முத்தப்பருவத்தில் செய்யுள் பதினோரு செய்யுள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஏற்கனவே பத்து செய்யுள் பார்த்தாச்சு. இது பதினொன்றாவது செய்யுள். கோதிவரி வண்டு மது மது உண்டு குடிக்கொள்ளும் எங்கள் குழலுக்கு, குழல்னா கூந்தல், உடைந்து விண்ணில் குடிக்கொண்ட கொண்டல், கொண்டல்னா மேகம், குறும் துளியில் நித்தில கோவையொரு கால் கால் விரும்பேம். காதிலுறும் வள்ளி மகரக் குழை கடக்கும் எம் கண்ணுக்கு உடைத்து தொல்லைக் கயத்தில் குளித்த சேல் வெண் தரளம் எண்ணிலொரு காலமும் கருதி நயவேம். போதிலுறு பசுமடல் பாலை மென் பூகம் பொருந்து எம் கந்த ரத்தைப் பொருவுறா வேல் வலம்புரியாராம் இன்புறேம். பொன்தோள் தனக்கு உடைந்த சோதி வேய் முத்தம்தனைத் தொடேம் நின்னுடைய துகிரில் விளை முத்தம் அருளே. வேய்ன மூங்கில். தோகை மே காரவா கார வாகன செந்திலாய். தோகைனா மயில் தோகையை வாகனமாக உடைய செந்திலாய் உனது துகிரில் விளை முத்தம் அருளே என்று சொல்லக்கூடிய பகுதி இதனுடைய தெளிவுரை. நெற்றிக்கு மேல் உள்ள நெற்றிக்கு மேல் உள்ள வண்டுகள் தேனுண்டு குடிக்கொள்ளும் குடிகொள்ளும்படியான மலர்கள் சூடிய எம் கரிய கூந்தலுக்கு தோற்று வானத்திலே நிரந்தரமில்லாது குடிகொண்ட மேகத்திலிருந்து தோன்றும் முத்துக்களாகிய மாலையை ஒரு காலும் நாங்கள் விரும்ப மாட்டோம். மீன் போன்ற வள்ளி என்னும் அணிகலன்களை அணிந்துள்ள காதுகளை அளாவிச் செல்லும் எம் கண்களுக்கு தோற்று பழமையான குளங்களில் குளிக்க ஓடிய சேல் மீன்களிலிருந்து தோன்றிய முத்துக்களை எக்காலத்திலும் விரும்போம். தகுந்த காலத்தில் தோன்றுகின்ற மடல்களோடு கூடிய பாளைகளை கொண்டுள்ள மென்மையான பாக்கிற்கு, அதாவது பாக்குனா கமுகு, பொருந்தும்படியான எங்கள் கழுத்திற்கு ஒப்பாக ஒப்பாக மாட்டா வலம்புரி சங்கிலிருந்து முத்தாரத்தினை கண்டு மகிழ்ச்சி அடைய மாட்டோம். ஒளிமிக்க மூங்கிலிலிருந்து தோன்றுகின்ற முத்துக்களை தொடவே மாட்டோம். நின்னுடைய பவழம் போன்ற செங்கனி வாயிலிருந்து தோன்றுகின்ற முத்தத்தினை விரும்புகின்றோம். தோகைதனை உடைய மயில் வாகனா செந்தில் முருகா, உன் வாய் முத்தத்தை தந்து அருள் புரிவாயாக என்று, அதாவது மூங்கில் கிடைக்கின்ற முத்துக்கள், கடலில் கிடைக்கின்ற முத்துக்கள் போன்ற எதில் இருக்கக்கூடிய முத்துக்களையும் நாம் விரும்ப மாட்டோம். நீ வாச உன்னுடைய அழகிய வாயை திறந்து தரக்கூடிய முத்தத்தை தான் நாங்கள் விரும்புவோம் என்று அழைப்பதாக அமைந்திருக்கின்ற செயல் பகுதி இது முத்தப்பருவத்தினுடைய இறுதி செயல். என்னுடைய சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. முத்துக்கள் பிறக்கும் இடங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி அதில் விளக்கங்கள் கொடுத்துருக்கு. இந்த பகுதியும் பாருங்கள். அதனுடைய விள உங்களுக்கு படங்களும் கொடுக்கப்படும். படத்தோடு இணைந்த செய்தியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.